சுவாமி வணக்கம்.
வணக்கம். ஓ, வீரபாண்டி ஐயாவா?
கிராமத்தை விட்டு பட்டணத்துக்கு வந்த நீங்க அப்பவே எங்களை மறந்துருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா ஞாபகம் வச்சிருக்கீங்க.
வளர்ந்த வீட்டையும் வாழ்ந்த ஊரையும் எப்படி மறக்க முடியும்? வாங்க. உங்க பாட்னார் எங்க குடும்பத்துக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்காருன்னு எங்க அப்பா எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த கடனை எப்படி தீர்க்கிறதுனே தெரியல. எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா? வீரபாண்டி ஐயா, என்ன இது? ஏன் அழறீங்க?
சுவாமி, கௌரி தாயில்லா பொண்ணு, அவளை சீராட்டி பாராட்டி வளர்த்தோம், கல்யாணமும் செஞ்சு வச்சோம்.
வீரபாண்டி ஐயா, வீரபாண்டி ஐயா, பொறுமையா இருங்க, கவலைப்படாதீங்க. கௌரி எனக்கும் பொண்ணு மாதிரி தான். உங்க கடனை தீர்த்துக்கிற அவகாசத்தை அம்மா துர்கம்மா எனக்கு இப்பதான் கொடுத்திருக்கா. ஓம் ஜெயத்வம் தேவி சாமுண்டே ஜெய பூதாபகாரணி ஜெய சர்வகதே தேவி காளராத்திரி நமோஸ்துதே. ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா சிவாட்சமா தாத்ரி ஸ்வாகா ஸ்வதா நமோஸ்துதே. மகிஷாசுர நின்னாசி பக்தானா சுகதே நமக. ரூபம் தேகி ஜெயம் தேகி யசோ தேகி துஷோ ஜகி. ரக்த பீஜவதே தேவி சண்டமுண்ட விநாசினி ரூபம் தேகி ஜெயம் தேகி யசோ தேகி துஷோ ஜகி. ஓம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் தும் துர்காய நமக. துர்காய நமக.
என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
ஏய், stop stop stop. I love you.
உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உனக்கு எனக்கும் ஒத்து வராதுன்னு.
வியாபாரமா ஒத்து வரலைங்கிறதுக்கு நம்மளது காதல் கீதம். நீ ஊன்னு சொன்னா என் உடம்ப உரைய வைக்கிறேன், உன் மனசு கரைய வைக்கிறேன்.
உன்னை பிடிக்கலன்னு சொன்ன கேட்க மாட்டியா?
சரியா போச்சு. கன்னி பொண்ணு இந்த அளவுக்கு பச்சையா உன்கிட்ட வந்து கேட்டும் கரைய மாட்டேங்கிறியே. அது சரி, உனக்கு மனசே இல்லையா?
உன்ன மாதிரி பொண்ணு பேசுறது கேட்டு கரைஞ்சு போறதுக்கு என் மனசு ஒன்னும் ஐஸ்கிரீம் இல்ல.
அப்போ ஒரு வேலை செய், உன் மனசை வாங்கிடுறேன், விலைய சொல்லு.
மனசை விலைக்கு வாங்க முடியாது.
இத சொல்றதுக்கு ஆம்பளைங்களுக்கு தகுதி கிடையாது. மணமேடையில நீங்க வரதட்சணைக்கு வைக்கப்படுறவங்க தானே. அதுல முத்தம் கொடுக்கறதுக்கு ஒரு ரேட்டு, அணைச்சு பிடிக்கிறதுக்கு ஒரு ரேட்டு, மெட்டி போடுறதுக்கு ஒரு ரேட்டு சொன்னா ஹோல்சேலா நானே வாங்கிடுறேன்.
மூடு வாய. நான் கல்யாணம் பண்ணிக்க போறது என் முறை பொண்ணு. உன்ன மாதிரி திமிரு பிடிச்சவள இல்ல.
சங்கர்,
ஏய், என்னது? சிச்சி, வெக்கமால?
என்னது? அது எங்க கிடைக்கும்னு சொன்னா கிலோ கணக்குல வாங்கிட்டு வரேன். லவ் பண்றதுக்கு வெக்கப்பட்டா இந்த வாழ்க்கை எதுக்குப்பா? நீ ஒரு தடவை என்ன லவ் பண்றேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, கொடைக்கானலே வேர்த்துரும். இந்த உலகத்துல யாரும் செஞ்சிருக்காத அளவுக்கு ஆடம்பரமா எங்க டாடி நமக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு. அடுத்ததா நாம ரெண்டு பேரும் ஹனிமூனுக்கு போய் கட்டி அணைச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சொன்னா ரொம்ப செக்ஸியா இருக்கும். சென்சார் கட்டு. Shankar, Shankar, hello, happy journey.
Thank you.
அவ்வளவுதானா?
வேற என்ன வேணும்?
எனக்கு ஞாபகார்த்தமா ஒண்ணு தந்தீங்கன்னா அப்பா கொடைக்கானல் வேர்த்துரும்.
பைத்தியம் மாதிரி பேசாத, போ.
ஆ போறேன். ஆனா நீ 3 வார்த்தை என்கிட்ட சொல்லணும். அதான் I love you.
அது இந்த ஜென்மத்துல நடக்காத விஷயம்.
இந்த ஜென்மத்திலேயே நடக்கணும். நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஏய், இது யார் போன்?
நோ ப்ராப்ளம், கொஞ்ச நேரத்துக்கு இதையே பெட்ரூம்னு நினைச்சுக்கலாம். நீ ஒரு தடவை உன்னைத்தான் கல்யாணம் செஞ்சுக்குவேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, நீ வர்ற வரைக்கும் நான் அதே ஞாபகத்துல இருப்பேன்.
சொல்ல முடியாதுன்னா
ஒரே முடிவுதான், சூசைட், தற்கொலைன்னு தமிழ்ல சொல்வாங்க.
Really? Best of luck. Spot fix பண்ணிட்டேன்.
தேவையில்லை, முகூர்த்தம் spot decided.
Good luck. You dirty devil.
Shankar, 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 Shankar,
Shankar, சங்கரை உள்ள தூக்கிக்கிட்டு போங்க.
மாமா கொஞ்சம் பிடிங்க.
வீரபாண்டி ஐயா, நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சங்கரை நிம்மதியா ஓய்வெடுக்க விடுங்க. பூத பிரேத பிசாச கஜகர்ண கோகர்ண டக்கு டமார வித்தைகளை கற்றுத் தேர்ந்த ஒரு பயங்கரமான மந்திரவாதியோட பிரயோகம் இது.
யா சண்டி மதுகைத பாதிதலனி, யா மகிஷோன்மூலினி, யா தும்ரேக்ஷண சண்ட முந்த மதனி, யா ரக்த பீஜாக்ஷணி, சக்தி சும்பவி சும்ப தைத்யதலனி, யா சித்தி தாத்ரி பரா, சா தேவி நவகோட்டி மூர்த்தி சகிதா மாம் பாத்து விஸ்வேஸ்வரி.
வணக்கம் சுவாமி.
ஓ அண்ணனுக்கு வாரிசு இல்ல, பொண்டாட்டியும் போய் சேர்ந்துட்டா. ஆஸ்தி எல்லாம் உன் கைக்கு வரணும், அதுக்கு தான் வந்திருக்கல்ல.
ஆமா சுவாமி.
<laughs> வர்ற அமாவாசை அன்னைக்கு உங்க அண்ணன் சக்தி இழந்து போயிடுவான். தெரியாத வியாதி அவனை தொத்திக்கும். எந்த வைத்திய சாஸ்திரத்துக்கும் புரியாம யாரும் சந்தேகப்படாத விதத்துல ரத்தம் கக்கி செத்துருவான். அது நடந்தா உனக்கு எவ்வளவு ஆஸ்தி கிடைக்கும்னு தெரியுமா?
1 கோடி கிடைக்கும் சாமி.
ஏய், 5 கோடிடா முட்டாள். ஏமாத்தலான்னு பார்த்த வர அமாவாசை அன்னைக்கு உன் அண்ணனுக்கு பதிலா நீ ரத்தம் கக்கி செத்துருவ.
மன்னிச்சிருங்க சுவாமி, தப்பா சொல்லிட்டேன்.
தெய்வத்தோட விளையாடு, தேவதைகளோட விளையாடு, ஆனா இந்த மகாசக்தி முன்னாடி எவனும் விளையாடக்கூடாது. அதுல பாதி பங்கை என்கிட்ட கொடுத்துரு, மந்திர பிரயோகத்தை ஆரம்பிக்கிறேன்.
சரிங்க சுவாமி.
என்னாச்சுண்ணே? அண்ணே அண்ணே, பீட ஒழிஞ்சுது, ஆஸ்தி எனக்குதான்.
சுவாமி, உங்களை பார்க்கறதுக்காக சிவசக்தி வந்திருக்கிறார்.
ஓ சிவசக்தி, சௌக்கியமா இருக்கியா?
நம்ம குருவோட ஆசீர்வாத பலத்தால எல்லா நலத்தோடையும் நான் நல்லா இருக்கேன்.
ஏன் இப்படி வெளியே நின்னுட்ட?
தேவாலயத்துக்குள்ளேயும் ஆசிரமத்துக்குள்ளேயும் நுழையறதுக்கு யாரும் யோசிக்க மாட்டாங்க, அனுமதி கேட்க மாட்டாங்க.
அப்படின்னா
இது ஒரு வீடு, என்னதான் அவசியம் இருந்தாலும் அனுமதி இல்லாம உள்ள வரக்கூடாது.
<laughs> நீ என் சிநேகிதனாச்சே, உள்ளவா.
சந்தோஷம். சகல சௌகரியங்களையும் சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன். பாக்குறதுக்கு வீடு ரொம்ப அழகா இருக்கு, வாஸ்து தோஷத்தை தவிர.
<laughs> வாஸ்து, நான் தான் வாஸ்து. நான் என்ன நினைச்சாலும் அதுதான் வாஸ்து.
அங்கதான் நீ தப்பு பண்ற. வாஸ்து வாஸ்தவம். மானேடி சாஸ்திரம் தப்பாச்சுன்னா கிரக சாஸ்திரம் தப்பாயிடுன்னு சொல்லுவாங்க.
<laughs> கிரக சாஸ்திரத்தை மாத்திர எனக்கு வாஸ்து தப்பாயிடுமா? <laughs>
எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் எப்போவாவது ஒரு தடவை அடி சறுக்கிறது சகஜம்.
சிவசக்தி, இப்ப சிநேகிதனா என்ன பார்த்து பேச வந்திருக்கியா இல்ல?
நீ நடக்கிற வழி தப்புன்னு எச்சரிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
நீ அவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்டியா?
இங்க பாரு மகாசக்தி, எதிரில புகழ்ந்து பின்னால நம்மளை திட்டுறவன் விரோதி, எதிரில திட்டி வழிகாட்டி பின்னால நம்மளை பாராட்டுறவன் நண்பன். தாய், தந்தை, குரு, நண்பன், தெய்வம் எல்லாருமே ஒண்ணுதான். நம்ம குருதேவர் நமக்கு வித்தைகளையும் புத்திகளையும் போதிச்சு உலக நலனுக்காக மட்டும் அர்ப்பணிக்கணும்னு சொன்னார். நம்மளை பெத்தவங்க நமக்கு என்ன பேர் வச்சாங்களோ தெரியாது. ஆனா நம்ம குருதேவர் தன்னுடைய சர்வ சக்திகளையும் நமக்கு தாரி வார்த்து கொடுத்து உனக்கு மகாசக்தின்னு எனக்கு சிவசக்தின்னும் பேர் வச்சார். பணத்துக்காக அந்த சக்திகளை ஒரு ஆயுதமா மாத்தி ஏன் நீ அநியாயம் பண்ற?
சிவசக்தி!
ஆமா, ஏன் இந்த கொடுமை? அந்த இளஞ்சோடி வாழ்க்கையில ஏன் நெருப்பள்ளி கொட்டுற? கல்யாணமாக்கி இன்னும் தாலி மஞ்சள் கூட காயாத அந்த கௌரியோட வாழ்க்கையை ஏன் நாசம் பண்ற? ஒரு பாவமறியாத சங்கரை ஏன் தண்டிக்கிறேன், சித்திரவதை பண்றேன்?
சங்கர்! சிவசக்தி, அந்த பேரை சொல்லாத. அங்க பாரு.
அங்க பாரு.
சங்கர், டாடி, சங்கர் ஆத்மாவோட எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
தேவி, என் ஆசைகளை எல்லாம் நிராசையாக்கி பாட கட்டி சுடுகாட்டுக்கு இறக்க இல்லாம அனுப்பிட்டான் அந்த சங்கர்.
மனிதன் ஆசை உள்ளவன் உண்மை. ஆனா ஆசையே வாழ்க்கை இல்லை. அது தீய ஆசையா மாறக்கூடாது. தீரக்கூடிய ஆசையா இருந்தா மரணத்தின் போது ஜீவாத்மாவிலிருந்து பரமாத்மா பிரிஞ்சு அந்த பரமேஸ்வரனோட சன்னதியை போய் சேரும். அதான் மனித வாழ்க்கைக்கு ஒரு சுபமான முடிவு. ஆனா தீராத ஆசைகளை சுமந்துகிட்டு மனுஷ முட்டாள்தனமா நடந்தா ஜீவாத்மாவிலிருந்து பிரிகிற பரமாத்மா தன்னுடைய தகுதி இழந்து பிரேத ஆத்மாவா மாறி போயிடும். அது தீராத ஆசைகளோட அலைபாய்ந்து கோபத்தின் உருவமா மாறி பழிவாங்கிற எண்ணத்தோட மனுஷங்களை பிடிச்சு துன்புறுத்தும். அதான் இன்னைக்கு உன் மகளோட நிலைமை.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த சங்கர். அதனாலதான் சமாதியில இருந்த என் மகளோட ஆத்மாவுக்கு உயிர் கொடுத்து பிரேதாத்மாவை நான் எழுப்பினேன். முதலிரவு அன்னைக்கு கௌரியும் சங்கரும் சேர்ற சமயத்துல என் சக்தியை பிரயோகிச்சேன். அவங்க உடல் ரீதியா சேரக்கூடாது, நிம்மதியா வாழக்கூடாது. 3 முடிச்சு போட்டு ஒன்னா சேர்ந்தாலும் இந்த மகாசக்தி அவங்கள பிரிக்காம விடமாட்டான்.
பைத்தியக்கார, செத்து போன உன் பொண்ணை நினைச்சு எதுக்கடா ஆத்திரப்படுற? உயிரோடு இருக்கிற ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சுப்பார்.
ஏன் பொண்ணு ஏன் சுயநலம்.
இவ்வளவு சம்பாதிச்சு வச்சிருக்க, எங்க போனா உன் பொண்டாட்டி? என்ன ஆனா உன் ரத்தத்தை பங்கு போட்டு பிறந்த உன் மக? அது அவங்களோட பாவம் இல்லை, நீ வாங்கின பெரிய சாபம். தெய்வ சிந்தனையோட காம குரோத மதம் ஆச்சரியங்களை ஜெயிச்சு உலக நன்மைக்காக பாடுபடுறவங்களுக்கு குருதேவருடைய ஆசியும் துர்க்கை அம்மனோட அருளும் எப்பவும் இருக்கும். ஆனா நீ உன் நல்ல சக்தியை சூன்ய சக்தியா மாத்தி மனுஷங்களோட காலையும் கையையும் முடக்கி அவங்க உயிரோட விளையாடுற. அவங்க கண்ணீர் சாபமா மாறி உன் பொண்ணை பலி வாங்கிடுச்சு. உன்னால் அதை புரிஞ்சுக்க முடியல. உன் சிதைக்கு நீயே நெருப்பு வளர்க்கிற. உனக்கு அழிவு நிச்சயம்.